அப்படி செய்யறது மூலமா உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் கண்டிப்பா சொல்லி வீடு, மனை, நிலம் போன்ற அசையா சொத்து. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் இருக்கு, என்னென்ன செஞ்சா இன்னும் அதிர்ஷ்டத்தை நாம் அதிகப்படுத்திக் கொள்ள முடியும், என்னென்ன செஞ்சா பிரச்சனைகளை தவிர்க்க முடியும், எல்லாத்தையும் இந்த வீடியோல நம்ம அனலைஸ் பண்ணலாம். இன்றைய தினத்துக்கான அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, எல்லாத்தையுமே பார்க்கலாம் நண்பர்களே. நமது சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்களை நீங்க தினசரி பெற முடியும். நமது வீடியோ மிஸ் செய்யாம பார்க்க முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட் அமையும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போலாமாங்க. அதுக்கு முன்னாடி மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் மேன்மேலும் செல்வ செழிப்புடன் வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி நாலாம் நாள் ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆடி மாதம் எட்டாம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி தினங்க. எனவே ஏகாதசி விரதம் கடைபிடிப்பவர்கள் இன்றைய தினம் விரதமிருந்து பெருமாளை வழிபடுவதன் மூலமாக நல்ல பலன்களை இன்றைய தினம் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். உங்களது குழந்தைகளின் எதிர்கால நலனுக்காக நீங்கள் கண்டிப்பாக ஏகாதசி விரதம் இருப்பது நல்ல பலன்களை கண்டிப்பாக தருங்க. இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். திருமண நாள் கொண்டாடும் உள்ளங்களுக்கு எனது இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடம் சூப்பரா இருக்குங்க. ராகுவுடன் செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மேலும் இன்றைய தினம் ராசியிலேயே ராசி அதிபதி குரு ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அருமையான கிரக அமைப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் மேலும் ஐந்து குடையனான சந்திர பகவான் மூன்றாம் இடத்துல உச்சமடைந்து காணப்படுகிறார். எல்லா கிரகமுமே இன்றைக்கு நமது மீனராசி அன்பர்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல நன்மைகளை வாரி தரக்கூடிய வகையில் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் பேச்சுவார்த்தையின் மூலமாக எல்லா பிரச்சனைகளையும் பேசி தீர்க்கக்கூடிய ஒரு யோகம் கண்டிப்பா உங்களுக்கு இருக்குங்க. எந்த பிரச்சனையா இருக்கட்டும் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நீங்க பேசுறதன் மூலமாக மனம் விட்டு உட்கார்ந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்க பேசுறதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. எனவே அதை நீங்க கண்டிப்பாக இன்றைய தினம் செய்ய வேண்டுங்க. இன்றைய தினம் உங்களது சேமிப்பு கரையக்கூடிய வகையில் உங்களுக்கு செலவுகள் இன்றைய தினம் இருக்கலாம். எந்த விதமான செலவுகளையும் அல்லது எந்த விதமான முக்கியமான முடிவுகளையும் இன்றைய தினம் நீங்கள் யோசித்து தகுந்த ஆலோசனைகளை பெற்று முடிவெடுங்கள். நல்ல நன்மைகள் காத்திருக்கு. பெரிய பெரிய பதவிகளாம் இன்னைக்கு உங்களை தேடி வரக்கூடிய ஒரு பொன்னான நாளா இன்னைக்கு அமைய பெறுவீங்க. இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்களை நம்பி ஒப்படைத்த சில பொறுப்புகள் மீண்டும் உங்களிடமே திரும்பி வரக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால அப்செட் ஆக வேண்டாம். இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களது காரியங்கள் எல்லாத்திலும் நீங்கள் வெற்றிகளை பெற முடியும். வியாபாரிகளுக்கு சந்தோஷம் இன்னைக்கு கண்டிப்பா அதிகரிக்குங்க. பிசினஸ்ல நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலைகள் இருக்கு. உடல் நலனை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறப்பாக இருக்குங்க.
எந்த விதமான பாதிப்புகளும் உடல் நலனில் இருக்காது. இன்றைய தினம் நீங்கள் எந்த விதமான வாக்குறுதிகள், எந்த விதமான கமிட்மெண்ட்டை நீங்கள் யார்கிட்ட கொடுத்திருந்தாலும் அதை கடைசி நேரத்திலேயாவது நீங்கள் நிறைவேற்றி மனமகிழ்ச்சியில் கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. எனவே நீங்கள் யாருக்காக இன்றைய தினம் பொறுப்பு சொல்லி இன்னைக்கு நான் பார்த்துக்கிறேன்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த வேலையை செஞ்சு கமிட்மெண்ட் கொடுத்திருந்தாலும், சத்தியம் பண்ணி கொடுத்திருந்தாலும் அதை கண்டிப்பாக திருப்திகரமாக செஞ்சு முடிக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. யாரோடையும் இன்றைய தினம் நீங்கள் மோதலை தவிர்த்துறது நல்லதுங்க. சண்டை போடாதீங்க, அது உங்களது உடல்நலனுக்கு கெடு கெடுதல் விளைவிக்கும். எனவே சண்டை போட வேண்டாம். நிச்சயமா பேசி தீர்த்துக்க முடியுங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கோங்க. இன்றைய தினம் நிதி நிலைமை நிச்சயமா உங்களுக்கு மேம்படக்கூடிய வகையில் உங்களுக்கு வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் திருமணத்திற்காக உங்களுடைய திருமணமாக இருக்கலாம் அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்களின் திருமணமாக இருக்கலாம். யாருடைய திருமணத்திற்காக நீங்கள் இப்போ முயற்சி செய்து கொண்டிருந்தாலும் கண்டிப்பாக இன்றைய தினம் திருமண பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடியுங்க. எனவே திருமண பேச்சுவார்த்தைகளை தவிர்த்து விடாமல் மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் விவகாரத்துல நீங்க உங்க மனம் கவர்ந்த காதலருடன் அல்லது வாழ்க்கை துணையுடன் சில விஷயங்களை நீங்க தவறான புரிதலை ஏற்படுத்திக் கொள்ளலாம். எனவே அந்த தவறான புரிதலை பேசி தீர்ப்பது உங்களுக்கு அவசியம். ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு பேசி தீர்க்கலாங்க. தவறான புரிதல் கண்டிப்பாக இருந்தால் அதில் சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். எனவே அந்த தவறான புரிதலை நீங்கள் சரியாக்கி கொண்டால் எல்லா பிரச்சனைகளும் தானாக சால்வ் ஆயிடுங்க. இது ஒன்றும் மேத்தமெட்டிக்ஸ் ப்ராப்ளம்ஸ் கிடையாது. நீங்க கண்டிப்பா இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும். உங்களுடைய தவறான புரிதல் தான் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு காரணம். நீங்க தெரிஞ்சு அதை பேசி தீர்த்துக்கிறது இன்னைக்கு அவசியங்க. இன்றைய தினம் உங்களது மனைவியுடன் அல்லது உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் அதிகமாக நேரத்தை செலவிடக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. ஆனா இன்னைக்கு அமைதியா இருக்கிறது தான் இன்னைக்கு உங்களுக்கு மிகுந்த நல்ல நன்மைகளை தரும். பழைய விஷயங்களை மீண்டும் மீண்டும் திரும்பி இன்னைக்கு உங்களிடையே வந்து திரும்ப வர்றதுனால உங்களுக்கு சில விஷயங்கள்ல சில பேர்த்துக்கிட்ட வந்து மோதல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் இன்றைய தினம் நீங்கள் அதை தவிர்த்து விடுவது நல்லதுங்க. பேசி தீர்த்து கொள்ளலாம். இன்றைய தினம் ரொம்ப ஒரு ரொமான்டிக்கான நாளாக உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு வருமானத்திற்கு உங்களுக்கு பஞ்சமே இருக்காதுங்க. நீங்க நினைச்சதை விட அதிகமான நல்ல வருமானங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் நீங்கள் புதிதாக வீடு, மனை, நிலம், தோட்டம் என ஒன்றுக்கு மேற்பட்ட அசைய சொத்துக்களை கூட வாங்குவதற்கான நல்ல யோகம் இப்போ அமைஞ்சிருக்குங்க. அதை பயன்படுத்திக்கங்க. வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் உண்டு. பிசினஸ்ல நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. இன்றைய தினம் குடும்பத்திலும் நல்ல மகிழ்ச்சி, சந்தோஷம், ஒற்றுமை கண்டிப்பா இருக்குங்க. அதுவும் உங்களுக்கு நல்ல நன்மைகளை தருங்க. திருமண விஷயங்களை பேசி முடிங்க. உடனடியாக உங்களுக்கு திருமண தேதி குறிக்கக்கூடிய யோகம் இருக்குதுங்க. அதை பயன்படுத்திக்கோங்க. இன்றைய தினம் அசைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான சூழ்நிலைகள் இருக்குங்க. இன்றைய தினம் எந்த விதமான ஒரு கட்டாய செயல்பாடுகளையும் மற்றவங்க உங்க குடும்ப உறுப்பினர்கள் செய்ய சொல்லி உங்களை தொந்தரவு பண்ணும்போது நீங்க கோவப்படுறது இயல்பு தாங்க. ஆனா அப்படி கோவம் வரும்போது நீங்க கொஞ்சம் அமைதியா இருந்துக்கிறது நல்லதுங்க. அதுதான் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தருங்கிறத நீங்க புரிஞ்சுக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதா மாத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா நமக்கு தினசரி நோட்டிஃபிகேஷன்கள் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது வீடியோவை நீங்க மிஸ் செய்யாம பார்க்க முடியும். அதுக்காக நீங்க நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. இது தவிர எங்களுக்கும் நல்ல பெனிஃபிட் இருக்கு, நல்ல ஒரு என்கரேஜாக இருக்கும். ஸோ எங்களுக்கும் அதில் நல்ல ஒரு லாபம் இருக்குங்க.
இப்படி நீங்கள் ஏற்கனவே சப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இருக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கண்டிப்பாக நான் இப்போ நன்றி தெரிவிச்சே ஆகணும். உங்களுடைய சப்போர்ட் இல்லைன்னா என்னால் இந்த சேனலை தொடர்ந்து நடத்த முடியாது. ஸோ இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிரீன் கலர், பச்சை நிறம் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நிறமாக அமையுங்க. அதை பயன்படுத்திக்கோங்க. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது லக்கி நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் த்ரீ உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை நமது மீனராசி நண்பர்களுக்காக காணும் பொழுது யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ வியாபாரத்தில் பெரிய முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குங்க. குறிப்பாக சிறு தொழில் அல்லது குறுந்தொழில் செய்கிற செய்கிறவங்களுக்கு உங்களது முயற்சிக்கு ஏற்ப நல்ல முன்னேற்றங்கள் ஒன்று இருக்குங்க. கண்டிப்பாக அதை பயன்படுத்திக்கங்க. நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் என்ன முயற்சி செய்தாலும் சரி உங்களுக்கு அதுக்கு சாதகமான பலன்கள் இப்போது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதை பயன்படுத்திக்கங்க. எனவே இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு சிறந்த தினமாக மாற்றிக்கிறது உங்கள் கையில் தாங்க இருக்குது. அதை பயன்படுத்திக்கங்க நண்பர்களே. எல்லா கிரகமும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இந்த சூழ்நிலை உங்களுக்கு மிகச்சிறப்பான முன்னேற்றத்தை தருங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் எல்லாமே எங்களுக்கு உங்களுக்கு பூர்த்தியாகுங்க. மறைமுகமாக இருக்கக்கூடிய சில எதிர்ப்புகள் என்னன்னு நீங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அதன் மூலமாக எல்லா காரியத்திலும் நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. அட இந்த விஷயத்துல போய் இவர் நம்மகிட்ட இப்படி கோவிச்சுட்டு இருந்திருக்கிறாரு, இதை நம்ம சொல்லியிருந்தா நம்ம இப்படி சால்வ் பண்ணியிருக்கலாமே அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் உங்களுக்கு இன்னைக்கு இருக்கும். அப்படி மறைமுகமாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள், பொறாமைகள் அல்லது எதிர்ப்புகள் எல்லாமே இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்கக்கூடிய யோகம் கண்டிப்பா உங்களுக்கு இருக்குங்க. ரேவதி நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு நல்ல உயர்வான நாளாக இன்னைக்கு அமையுங்க. கலைஞர்களுக்கு இன்னைக்கு சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். வாய்ப்புகள் வரும்போதே அதை நீங்க பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை நீங்கள் பெற முடியும். கலை சார்ந்த பணிகளில் இருப்பவங்க இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு சாதகமான வாய்ப்புகள் கண்டிப்பா உங்களுக்கு அதிகமாக கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. பேச்சுவார்த்தை மூலமாக எந்த பிரச்சனையும் இன்னைக்கு தீர்க்க முடியும். அழுதீடு மூலமா தீர்க்க முடியாதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் தட்டி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தினீங்கன்னா உங்களுக்கும் நோட்டிஃபிகேஷன்கள் வந்துகிட்டே இருக்கும். நமது வீடியோவை நீங்க தினசரி பார்க்க முடியும், மிஸ் செய்யாம. எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக சப்போர்ட்டிவாக அமையுங்க. எனவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை தின rasi palangal எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். Thank you friends, have a wonderful day.